குற்றம் நடந்தது என்ன? கள்ளக்காதல் விவகாரம். தலைமை காவலர் ஆயுத படைக்கு இடமாற்றம். திருமழிசை அடுத்த பிராயம்பத்தை சேர்ந்தவர் கார்த்திக். இவரது தந்தை சண்முகம் கார் ஓட்டுநரா இருக்காரு. கார்த்திக்கின் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் போலீஸ் நிலையத்தில் உள்ளதா கூறப்படுகிறது. இந்த நிலையில கார்த்திக் ஏற்கனவே திருமணமான பெண்ணை அழைத்து வந்து காட்டுப்பாக்கம் சுந்தரபுரத்தில் தனியா அறை எடுத்து மூன்று வருடமா தங்க வைத்து உல்லாசமா இருந்திருக்கிறார். கார்த்திக் வழிபறி கொள்ளையில ஈடுபட்ட வழக்கு ஒன்றில சிக்கியிருக்கிறார். இதனை அறிந்த கார்த்திக்கின் காதலி கைதான கார்த்திக்கை மீட்பதற்காக வெள்ளவேடு காவல் நிலையத்திற்கு வந்திருக்காங்க. அப்போது வெள்ளவேடு காவல் நிலையத்தில் குற்ற வழக்கு பிரிவில் பணிபுரியக்கூடிய தலைமை காவலர் யேசுதாசுக்கும் கார்த்திகோடு தொடர்புடைய அந்த பெண்ணுக்கும் மீண்டும் ஒரு கள்ளக்காதல் ஏற்பட்டு கடந்த மூன்று மாதங்களா தொடர்பு வைத்திருப்பதாக தெரிய வருகிறது. கடந்த நான்காம் தேதி இரவு காவலர் யேசுதாஸ் கள்ளக்காதலி தங்கியிருக்கும் அறைக்கு சென்றபோது இருவருக்குமான வாய் தகராறு முற்றி போக ஒரு கட்டத்துக்கு மேல தலைமை காவலர் அத்துமீறுகிறார். இவருடைய அத்துமீறல்களை பொறுத்து கொள்ள முடியாத அந்த பெண் காதலன் கார்த்திக்கு செல்போன் மூலம் தகவல் தெரிவிக்கிறாங்க. இதனால அங்கு விரைந்து வந்த கார்த்திக் அங்கிருந்த தலைமை காவலர் இயேசுதாஸை தாக்கியிருக்கிறார். காயமடைந்த இயேசுதாஸ் அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். இதனால ஆத்திரமடைந்த தலைமை காவலர் இயேசுதாஸ் தனக்கு கீழ் பணிபுரியும் காவலர்களான சரத், தாஸ் உள்ளிட்ட பத்து பேர் கொண்ட குழுவை உருவாக்குறார். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி திருமழிசையில் உள்ள கார்த்திக்கின் வீட்டிற்கு அத்துமீறி நுழையிறாங்க. கைது செய்து தனிமையான இடத்துக்கு அழைத்து சென்று சரமாரியா தாக்கியிருக்கிறாங்க. பலத்த காயமடைந்த கார்த்திக்கை பூந்தமல்லி போலீசாரிடம் ஒப்படைக்கிறாங்க. பூந்தமல்லி போலீசார் கார்த்திக் போலீசாரை தாக்கியதா வழக்கு பதிவு செய்து பூந்தமல்லி நீதிமன்றத்துல ஆஜர்படுத்துறாங்க. கார்த்திக் நடந்த சம்பவத்தை நீதிபதியிடம் தெரிவிக்கிறார். உண்மை சம்பவங்களை தெரிஞ்சுக்கிட்ட நீதிபதி கார்த்திக்கை பிணையில விடுவிக்கிறார். இதனால வெள்ளவேடு காவல் நிலைய தலைமை காவலர் யேசுதாஸ் பணி நீக்கம் செய்யப்பட்டு ஆயுத படைக்கு இடமாற்றப்பட்டுள்ளார். சட்டத்தை காக்க வேண்டிய காவலர்களே சட்டத்துக்கு புறம்பாக நடந்திருப்பது இப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.
அஞ்சு மாதம் முன்னாடி நான் ஒயின் ஷாப்பில் சண்டை போட்டேன். குடிச்சிட்டு இருக்க சொல்ல சண்டை போடுறப்ப என்னை ரிமாண்ட் பண்ணுறாங்க, புட்டாப் கேஸ் போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து என் காதலி வந்து வந்து இங்கே எனக்கு சூரிட்டி கொடுக்கறதுக்காக இங்கே பேசுறதுக்காக வந்தாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நான் ரிமாண்ட் ஆகிட்ட உடனே ஜெயிலுக்கு போயிட்ட உடனே இவர் வந்து ஃபோன் பண்ணி எங்கள் ஆளை இதுமாரி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு இதுமாரி அவனை வேறு மாதிரி கேஸ்லாம் போட்டு உள்ளே தள்ளுருவேன், நீ என் கூட பேசணும் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு போல். அது வந்து என்னை மனு போட்டு பார்க்குறப்ப சொல்லிச்சு இந்த மாதிரின்னு. திடீர்னு நான் வெளியே வந்த உடனே அவர் போயிட்டு நான் கேட்டு நான் இதுமாரி பண்ணேன், இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா போல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் நான் என்ன பண்ணுறேன், என் வீட்டுக்கு போகிறப்போ நாலாந்தேதி நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு வீட்டுக்கு போகிறேன். அப்போ வந்து அவர் அங்கே வீட்டாண்ட இருக்கார், ஃபுல் போதையில் குடிச்சிட்டு ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நான் போய் கேட்குறப்ப என்னை பிடிச்சி மாற பிடிச்சி தள்ளினாரு. நான் போட்டு அவர் அடிச்சு பிரச்சனை ஆயிடுச்சு, இது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நூறு கம்ப்ளைண்ட் வந்து கால் பண்ணேன். பண்ண உடனே போலீஸ் வந்து பேசி சரி விடுங்க அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணி அமுச்சு விட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நானும் அப்படியே விட்டேன். அதை இவர் வந்து ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அட்மிட் ஆகிட்டு வந்தாருன்னு தெரில. அதாவது என்னை வந்து சனிக்கிழமை இருபத்தொன்னாந்தேதி வந்து காலைல வீட்டாண்ட வந்து ஏன் எதுன்னே தெரியாத இட்டுன்னு போயிட்டு வெள்ளை ஸ்டேஷனாண்ட, நான் சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன் வந்து பூந்தமல்லி எனக்கு, ஓகேங்களா? ப்ராப்ளம் வந்து காட்டுப்பாக்கத்தில். இங்கே என்னை வெள்ளை வீட்டில் இட்டுன்னு போயிட்டு சம்மந்தமே இல்லாத நீ எப்படி இது பண்ணுவ, அவன் வந்து உன் பொண்டாட்டி வச்சிருந்தானா இது பண்ணானா, அதுக்கு வந்து நீ போலீஸ் அடிப்பியான்னு சொல்லி என்னை இட்டுட்டு போயிட்டு ஸ்டேஷன் உள்ள கூட இட்டு போகாத, என்னை அந்த வெளியவே அந்த கோயிலாண்ட வச்சு அவ்வளோ அடி அடிச்சாங்க ஒரு பத்து பேர். அதாவது முக்கியமான ஆள்னா தாஸு, அப்புறமா வந்து இயேசுதாசுன்னு ஒருத்தர், அப்புறமா சரத்து, அப்புறமா குறிப்பிட்ட ஆள் நேம் தெரில எனக்கு, ஓகேங்களா? ஒரு எட்டு ஒம்பது பேர்கிட்ட. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அடிச்சுட்டு விட்டாங்க, இட்டு வந்து அங்கேயே விட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் மா மாமா சொந்தக்காரெல்லாம் வந்து இட்டு வந்துட்டாங்க. திரியம் வந்து ஒரு ரெண்டு மணி போல் வீட்டுக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் கூட ஆகல, திரியம் வந்து இட்டு போயிட்டு பூந்தமல்லியில் என்னை சரண்டர் கொடுத்தாங்க இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அதுதான் இப்போ என்ன சம்மந்தப்பட்ட ஸ்டேஷன் வந்து எனக்கு பூந்தமல்லி, ஓகேங்களா? என்னை இட்டு போயிட்டு இங்கே அடிச்சதுக்கோ இல்லை வந்து இது பண்ணதுக்கோ அவருக்கு என்ன ஒரு த- அவருக்கு ரீசனபிளான ஒரு தண்டனை. அந்த இயேசுதாசன்றவரா இப்போ ஆயுதப்படைக்கு அவரை மாற்றிட்டாங்க. அந்த மேட்ரு தெரிஞ்ச உடனே அவங்க சம்மந்தப்பட்ட கிரைம் இன்ஸ்பெக்டரே வந்து பூந்தமல்லியில் பேசினா போல இன்ஸ்பெக்டர்கிட்ட, அந்த இன்ஸ்பெக்டர் இது பண்ணி கமிஷனர் வரையும் போயிட்டு அவர் வந்து ஆயுதப்படைக்கு மாற்றிட்டாங்க. இப்போ அந்த இங்கே இருக்கா போல தாசு, சரத்து, அந்த குறிப்பிட்ட ஆள் இருக்காங்களே, அவங்க வந்து சம்மந்தப்படாத, அதாவது எனக்கு அந்த ஸ்டேஷன் லிமிட்டே இல்லை, என்னை இட்டு போயிட்டு அடிச்சாங்க. அதுவும் இல்லாத எங்கள் வீட்டாண்டெல்லாம் ரொம்ப அசிங்கமாயிடுச்சு மன உளைச்சலா. அதனால அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி தரணும் கண்டிப்பாக. இப்போ இந்த கேஸுக்கே வந்து இவர் மேலே தப்பு இருக்கு தொட்டு மேஜிஸ்ட்ரேட் வந்து என்னை ஓன் பெயிலே விட்டார் இந்த இடத்துல.
ம்.
பூந்தமல்லியில் இப்போ இது பண்ணாங்க இல்லைங்களா, இந்த மேட்ருக்கு இவரை சண்டை போட்டேன்ட்டு.
ம். ம்.
அது வந்து நான் என்னவோ கேஸ்லாம் சும்மா நான் புட்டாப் கேஸ் வச்சு இப்போவும் போட்டாங்க, ஓகேங்களா?
ம்.
அது வந்து மேஜிஸ்ட்ரேட்டே பார்த்துட்டு இது மாதிரிப்பா என்ன மேட்டர்னு கேட்டார். இந்த மாதிரி சொன்ன, இந்த மாதிரி எங்கள் ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி தப்பாக நடந்துக்க பண்ணிட்டாரு, இந்த மாதிரி அதனால தான் போட்டு அடிச்சேன் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து சரி ஓகேன்ட்டு ஓன் பெயில் என்னை வந்து அவரே ப்ரைவேட் பண்ணி விட்டார்.
ம்.
இதுபோன்ற செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ஒலி ஜீவனுடன்.